அங்கு சமங்கரும்பு வில்லோ
ஆமா.
முக்கண்ணியால் கொலுவிருக்கும் அம்பிகை பேச்சு பிரம்மசக்தி அம்மாளை வணங்குவோருக்கு ஒரு நாளும் தீங்கில்லை.
ஏ
குமரகுருபரனை வெற்றி வேலா ஐயா கொண்டல்லந்த மால்மாருகா அமரர் சிறைகள் எல்லாம் அறுத்த மா அந்த ஆறுபடை வேல் முருகா சுவாமி அஞ்சனையா தேவி அந்த அஞ்சனையா தேவி ஐயா அனுமந்தனே வரமுறை போட்
ஏ அஞ்சனையா தேவி மாறா
ஆறு இரு இரு.
அஞ்சனையா என் பொன்னி அனுமந்தனே வரவே வேணும். ஏ
நான் நெஞ்சுணர்ந்து நான் உணர்ந்து நிலை தட்டு மாடும் நேரத்தில் என் நெஞ்சிலையோ நாமத நின்று விளையாட வேணும் ஐயா. எந்தாயே கலை மகளே, எந்தாயே கலை மகளே, எந்தன் கதைக்கு வந்து அருள் புரிவா. போட் போட்
ஏ எந்தாய கலைமகளே
அவடே
அதே என் பொன்னி கதைக்கு வந்து அருள் புரிவா.
போட் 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 போட்.
ஏ
நான் சிந்தையிலே நீ அந்த செல்ல பிள்ளை நாராயண் நாங்கள் சென்ற இடம் வென்று எனக்கு செய்துணையாய் நீ ஏறும். நான் நித்தோ நித்தம் வாழ்வதற்கு எனக்கு உம்மருளை காத்திடும் சுவாமி. எங்களைய நாராயண் எங்களைய நாராயண் எங்களை காத்திடுவீர் உம்மருள்.
எங்களையா நாராயணா,
ஆறு இரு இரு.
எங்களையா நாராயணா,
போட் போட் போட்.
எங்களை காத்திருவாய் உமதருளா.
ஏ
ஏ சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும், சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும்.
சொல்லும் வாய் திறந்து பெற்று
சோதி கிளி வாய்திரன் சீமை எங்கும் வேறு செல்ல பிள்ளையார் குல நகரில் அகிலமெல்லாம் கேதி அகிலமெல்லாம் அண்ணாவி அரியரன் புலவர்
நகரில் வாழும் பெற்று பெற்று புலவர் வாதோ
அகிலமெல்லாம் ஜாதி பெற்ற, அகிலமெல்லாம் ஜாதி
ஆமோய்.
பெற்று
அரியர புலவர் பாதோ. ஏ
ஏ செந்தாழ பூச்சொரியும் செவந்தி பூமலர் சொரியும் சீமை எங்கும் வேறு செல்ல பிள்ளையார் குல நகர் நம்ம நாடார் உல வம்சத்தில் வந்துதித்த உத்தமர் அகிலமெல்லாம் கேதி அகிலமெல்லாம் ஐயா சாமி நாடார் புலவர்.
சொரியும் சொரியும் பெற்று நகரில் வாழும் சத்தே தமரோ வச்ச ஜாதி வச்ச புலவர் வாதோ
அகிலமெல்லாம் ஜாதி பெற்ற, அகிலமெல்லாம் ஜாதி உங்க ஐயா சாமி புலவர் பாதோ. ஏ
அப்படி பாட்டுக்கு பாட்டர்த்தம் சொல்லும். பச்சை கிளி வாய் திறந்து கலை உலகம் வேறு பெற்று கருவந்தா நகரில் வாழும் அகிலமெல்லாம் ஏறி அகிலமெல்லாம் அப்பா பொதிகாசலம் புலவர்.
ஜாதி வச்ச ஜாதி வச்ச புலவர் வாதோ
அகிலமெல்லாம் ஜாதி பெற்ற, அகிலமெல்லாம் ஜாதி
யார் யாரு?
வச்ச
உங்க அப்பா பொதியாஜான புலவர் பாதம். ஏ
ஆமா, சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும், சொல்லுக்கு சொல் அர்த்தம் சொல்லும்.
சொல்லும் சொல்லும் வாய் திறந்து
சோதி கிளி வாய் மெல்லிசையில் பேரு பெற்ற மிருத்தம் போட்ட அர்த்தம் சொல்லும்.
வச்ச
அகிலமெல்லாம் ஏறி அகிலமெல்லாம் அண்ணாவி குமரன் மாமா புலவர்.
ஜாதி வச்ச ஜாதி வச்ச புலவர் வாதோ
ஓய் ஆமோய்.
அகிலமெல்லாம் ஜாதி பெற்ற, அகிலமெல்லாம் ஜாதி உங்க மாமா குமர மாமா புலவர் பாதம்.
ஜாதி வச்ச
ஏ
நாம் பாடறிவேன் படிப்பறிவேன் வார்த்தை வகை நான் அறிவேன்.
பாடறிய படிப்பறிய பாட்டிலுள்ளே நான் அறிய
ஏட்டறிவே எழுத்தறிவே ஏட்டின் வகை நான் அறிவே.
ஏடறிவே எழுத்தறிவே ஏட்டிலுள்ள நான் அறிய நாளையிலே
நாம் பாடறிய நாடறில்லை, என்னை படிக்க வைத்தார் தாய் தகப்பன்.
தாய் தகப்பே
நான் ஏடறிய நாடறி,
நாளையிலே
நான் ஏடறிய நாடறி, என்னை எழுத வைத்தார் என் குரு.
நாளையிலே குரு
போட் போய்
நான் ஏழறிய நாளையிலே,
ஏ ரிகி ரிகி ரிகி
ஏழறிய நாளையிலே,
போட் போட்.
உங்களை எழுத வைத்தார் என் குருவோ. ஏ
ஒருவருக்கொருவர் குருவை என்பார், உலகில் அனைவருமே என் குருவே,
குருவே என்பார், குருவே என் குருவே,
நானே குருவை என்பார், குருவை என்பார், அனைவருமே என் குருவே.
குருவே என்பார், என் குருவே.
என் நானே குருவே என்பார், குருவே என்பார்.
ஓடே குரு என்பார்.
உலகத்தில் அனைவரும் குருநாமக்கு உங்களை
நாமத்து
ஏ
குருவை வணங்கிய சீசரெல்லாம் கொண்டு வலிமை வைத்த விளக்குமான குருவை வணங்காத சீசரெல்லாம்
சேரலாம் கோமனா சேரலாம் சேரலாம்
சீசர் குடத்துள் அகப்பட்டதோர் விளக்குமான
கோமனா
வணங்காத சீசனெல்லாம் சீசனெல்லாம் உலகில் அகப்பட்டதோர் விளக்கும் விளக்கும்.
சீசரெல்லாம். போட் போட் கால் வித்தை கற்றவர்க்கு
ஏ
சேவர்க்கே
கால் பிடிக்கும் சேவகியா, அரை வித்தை கற்றவர்க்கு
சேவையா சேவர்க்கே
அகப்பங்கட்டி சுமந்திடுவேன்,
சுமந்திடுவே சவர்க்கே சேவர்க்கே
முக்கால் வித்தை கற்றவர்க்கு முன்னால் ஒரு சேவகியா, முழு வித்தை கற்றவர்க்கு
சேவையினா சேவர்க்கே சேவர்க்கே தலைமகளோ தலைமகளோ
கற்றவர் மூத்த பிள்ளை தலைமகளா
முறைவித்தை கட்டவர்க்கு கட்டவர்க்கு
கற்றவர்க்கு
மூத்த தலை தலைமுறையாம் தலை.
மகளோ.
ஏ
ஆங்கைகால் நோக என்னை பத்து மாதம் திரு வயிற்றிலே சுமந்து பெற்றெடுத்த மாதா பிதா உலகம் அருள் செய்வாய் குருவே வாதோ.
ஆமா ஆமா ஆமையா. ஏ
நாடு நாடு என்று சொன்னால் அந்த நாடு அது எந்த நாடு ஐயா?
ஆ, அந்த நாடு எந்த நாடம்மா?
நீர்வளம், நிலவளம், கொடிவளம், குடிவளம்.
ஆ, குடிவளம்.
எந்த குடி? இந்த குடிவளம் இல்லையா?
அப்பா குடிமக்கள் வாழக்கூடிய இடம்.
நம்ம குடிமக்கள் வாழக்கூடிய இடம். அனைத்தும் பொருந்தி இருக்கக்கூடிய ஊர் இது எந்த ஊர் தெரியுமா?
எந்த ஊருக்கா?
எட்டு திசைக்கும் வேறும்புகளையும் பெற்று வரக்கூடிய கீரைக்காரன் தட்டு மகாதேவன் குளம்.
ஆ, பெற்று வரக்கூடிய ஓஹா மகாதேவன் குளம். சரி.
ஆமா, இந்த மகாதேவன் குளம் நகரத்திலே நம் நாடார் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட குடிகொண்டு இருக்காரல்ல, யாரியா?
நன்னகரத்திலே பாத்தியப்பட்ட பேசும் தெய்வமா நாலு கால மண்டபத்தில் மணி மண்டபத்தில் இருக்க அழகா பாரு.
அழகா பாத்தீங்களா?
ம்,
மூங்கிலடி சுடலை மாட சுவாமியுடைய ஆலயம் இது.
நீ போகும்போது நல்லா கும்பிட்டு போ பாப்பா, நினைச்சே நடக்கும்.
என்ன கும்பிடணும்? அப்படி நீங்களும் கும்பிட்டுக்கங்கய்யா.
ஆமா, நான் கும்பிட்டேன் லாபம் வந்தோடனே.
என் ரெண்டு பொண்டாட்டியானவங்க அது
ஐயோ போதும் போதும்.
ஒண்ணு கட்டிட்டு ஊர் ஊரா உழ விடுவோம்.
சரி சரி.
ஆ ஆமா
ஐயாவுடைய ஆலயத்தில் நாமளோ பாடக்கூடிய கதையானது சாஸ்தாவுடைய பிறப்பு வளர்ப்பு.
ஆமா. ஓ ஓ தாத்தாவுடைய பிறப்பு வளர்ப்பு.
யா தாத்தா இல்லையா, சாஸ்தாவுடைய பிறப்பு வளர்ப்பு.
ஆ ஓ சாஸ்தாவுடைய பிறப்பு வளர்ப்பு.
ஐயனாரு பாடக்கூடிய கதைகளில் கதை குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், மேலதாள குற்றங்கள், அப்படி எந்த விதமான குற்றம் குறைகள் இருந்திட்டாலும்
ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா. இருக்கலாம். ஏன்னு கேட்டால் நாங்களாம் பெரிய ஏஆர் ரஹ்மான் இசை இல்லை, பழைய உடுக்கு, பழைய தாளம், பழைய குடம்.
கிடையாது. ஆமா, நம்ம அண்ணாச்சியும் பழைய அண்ணாச்சி தான்.
ஆ ஆமா.
ஆமா
வந்துதான் நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷம் ஆப்போத பழசு தானே.
ஆமா. கதைகளில் முன் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி பின் சொன்னாலும், பின் சொல்லக்கூடிய வார்த்தை தவறி முன் சொல்லிட்டாலும்,
ஆமாம்மா. நாங்கள் பின்ன சொல்றதை முன்ன சொல்லிட்டாலும் ஆ
ஆமா, தாங்கள் பெற்ற குழந்தை ஒரு தவறு செய்தால் எப்படி அன்பாக வீட்டுக்கு அழைத்து போய் ஆதரிப்பீர்களோ
சரி, கோழிக்குள்ள அன்பா கூட்டு போய் ஐயா எப்படி சொல்லுவீங்களோ.
அதே போல் எங்கள் ஆறு பேரையும் ஆதரிக்கும்படி இரு கரங்குப்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமா. நன்றி, வணக்கம். அடுத்தது வில்லிசை முழக்கம்.
ஆமா.
ஆ
வந்த வந்ததொரு சபையோர்களே, தாங்கள் ஆறு பேரும் சரணம் செய்.
ஏய்
சரணமையா
இங்கே கூடியிருக்கும் பெரியோர்கள்,
பெரியோர்களே,
இங்கே கூடியிருக்கும் பெரியோர்கள், எங்கள் குழுவின் சார்பில் சரணம்
பெரியோர்களே, சரணமையா.
ஏ கூடியிருக்கும் பெரியோர்களே, ஏ கூடியிருக்கும் பெரியோர்களே,
போடே. ஏ ரெடி ரெடி ரெடி.
பெரியோர்களே,
ஒரு குழந்தையானோ நமக்களிப்போ. மேலிசை கலைஞர்களும் மகிழிசை கலைஞர்களும் ஆலயத்துக்கு வரும்படி உங்களை விழா கமிட்டியார் அழைக்கிறார்கள்.
வாங்க செய்து
ஆமாம்மா.
செய்ய சிவனார்தனை விரட்ட திருமால் இடமே மகிழ்ந்து சொல்ல
ஆதனை விரட்ட ஆமதாயி
கையில் கடையாளும் கொடுத்து காட்டில் அரக்கனை உயிர் வதைக்க கைகள் வெண் வடிவமாகி தாரணிதனிலே வந்து
ஆ உயிர் பதைக்க ஆதாரணிலே வந்து
ஐயனார் பிறந்த கதை பாட ஆனை முகன் காட்டுதான்.
ஏ ஏ
அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில் அங்க யார் யாரெல்லாம் கொழுவிரு
கொலுவேருக்கா
ஆண்டவனாம் பார்வதியும் அந்த தேவாதி தேவர் சாமி மூவாதி மூவர்கள் அங்கே அகத்தியரம் புலசிய
பார்வதியோ தேவர்களோ மூவர்களோ அசியரா
அகத்தியரம் புலசிய அழகு கலை கோட்டு மாமுனி போட் போட் எப்படி எப்படி
அசியரா மாமுனியோ
அழகு அழகு கோட்டு மாமுனியா.
போட் போட் போ போ. அதாவது அப்பேற்பட்ட ஆதிவள்ளி என்னும் கைலாச பர்வதத்தில் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானும் அம்பிகை உமையவள் பார்வதா தேவியானவள் முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், அகஸ்தியர் புலஸ்தியர் அல்லது கலைக்கோட்டு மாமுனிகள், இப்படி எல்லாரும் அந்த ஆதிவள்ளி கைலாசத்தில் கொலுவிருக்கக்கூடிய நேரத்திலே அங்க பூவன பாதாள லோகத்தில் பாதாள லோகத்தை யார் யாரெல்லாம் ஆண்டு வருகிறார் தெரியுமா?
கைலாச பர்வதத்தில் ஆமாதாயி, ஆமா, ஆ தேவர்கள், ஆ ரிஷிமார்கள், ஆமாம்மா, ஆமா ஆமையா, பாதாள லோகத்தில் யார் யாரெல்லாம் ஆண்டு கொண்டு வருகிறார்?
அங்க ரிஜி முகா வர்ணனுமா
வரணனோமே
தேவி ரத்தக்கண்ணி பெண் கொடியாள், அங்க கணவனும் மனைவியுமா சாமி கவலையின்றி ஆண்டுவாரா.
கோடியா மனைவியுமா ஆண்டு வர
ஆ ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஆ ஒருவர் நீங்க ஒற்றுமையாய்
ஒரு பேர் கேட்டு கேட்டு வாழ்ந்து வார வாழ்ந்து வார
நீங்க ஒற்றுமையாய்
வாழ்ந்து வர வாழ்ந்து வர
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் கேட்டு
ஆ ஒருவர் கேட்டு
ஒற்றுமையா
வாழ்ந்து வர வாழ்ந்து வர
ஏ
அங்க மன்னவரும் தேவியும்
யுமா
மகிழ்ந்து கூடி ஆண்டு
வர
அங்க கொண்டவரும் தேவி
தேவியுமா
குணமுடனே வாழ்
வாழ்ந்து வர
மன்னவரும் தேவி மன்னவரும்
தேவியுமா
அங்கே மகிழ்ந்து கூடி ஓ ஓ ஓ.
ஆண்டு வர.
மன்னவேலும் தேவியுமா,
ஏ எப்படி எப்படி
மன்னவேலும் தேவியுமா, ரெண்டு பேர் மகிழ்ந்து கூடி ஆண்டுவாரா.
அதாவது அந்த பூவன பாதாள லோகத்திலே ரிஜிமுகாவர்ணனும் இரத்தக்கண்ணி பெண்குடியானவளும் வாழ்ந்து வருகிறார்கள்.
பாதாள லோகத்திலே ஓ இருவரும் மச்சானும் மச்சானுமா இல்ல மைனியும் குழந்தாலுமா? யாரு?
புருஷனும் பொண்டாட்டியா?
ஓ புருஷனும் முண்டாட்டியும்.
ஆமா ஆமா.
ஓஹோ சரி, யா புருஷனும் முண்டாட்டியும்
ரெண்டு பேரும் யாரு? கணவனும் மனைவியுமாக கவலையின்றி வாழ்ந்து வருகிறார்கள்.
ஒரு கவலை இல்லை.
கிடையாது ஐயா,
திங்க வேண்டியது, ஃபேனை போட வேண்டியது, ஏசியை போட வேண்டியது, தூங்க வேண்டியது.
தூங்க வேண்டியது.
ஆமா, உடம்பு
கீசனும் கிளியும் போல கிருபையோடு வாழ்ந்து வருகிறார்கள்.
உடம்பு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தலை தலைன்னு ஒத்த சுருக்கு இருக்காத, அது தவக்கலை மாதிரி இருப்பாள.
அவ்வளவு அழகா இருக்காங்க ஐயா. ஆமா, மன்னவரும் தேவியுமாக ரத்த கண்ணி.
ரத்த பண்ணி ரத்த கண்ணி. ஆ ஆ ரத்த கண்ணி.
ஆமா, மன்னவரும்
ஆ ஆமா ஆமா, அதான் சொல்லுது அவளுக்கு, அவளுக்கு தெரியும்.
பல்லு போச்சுல ஐயா, சொல்லும் போயிருச்சு.
ஆமா, ஆ
ஆமா, அப்படி இருவேரும் வாழ்ந்து வரக்கூடிய நேரத்துல ஏகபோகமான சொத்து சுகங்கள் எல்லாம் இருக்கு ஐயா.
ஆமாம்மா, கொஞ்சம் நெஞ்சமா இருக்கு.
ஏகப்பட்ட சொத்து அவங்க சொத்து தான்.
எங்க கை நீட்டாலும் சரி அவங்க இடம்தான்
ஆனா அவ்வளவு சொத்து சுகங்கள்லாம் இருந்தும் தீராத ஒரு கவலை என்று சொன்னால் அது என்ன கவலை தெரியுமா?
இருந்தும் என்னம்மா கவலை அது?
அங்கே சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள பிள்ளை இல்லை.
ஏ சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் சொத்தையாள பிள்ளை இல்லை.
அங்கே மண்ணு இருந்தோம் மனை இருந்தோம் மதலை செல்வம் இல்லை ஐயா.
மண்ணு இருந்து மனை இருந்தும் மதலை செல்வம் இல்லை.
ஒரு பிள்ளை இல்ல கவலை ஏது, ஒரு பிள்ளை இல்ல கவலை ஏது, அவருக்கு பெருங்கவலை என்பவுண்டு.
என்ப
பிள்ளை இல்ல கவலை,
போடே.
பிள்ளை இல்ல கவலை, ரொம்ப பெருங்கவலை ரொம்ப உண்டு. ஏ
எவ்வளவுதான் சொத்து சுகம் இருக்கட்டும் ஐயா, ஆனால் சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள பிள்ளை இல்லை,
இருக்கட்டுமே, பிள்ளை என்பதே இல்லை
மண் இருந்தும் மனை இருந்தும் ஒரு மதலை செல்வம் இல்லையே என்று சொல்லி பார்த்தா ரத்தக்கண்ணி பெண்கொடியானவள்.
அப்படி என்று சொல்லி என்ன பண்ணினா?
ஏ மன்னவனே மணவாளா, நான் புருஷாவா?
என்ன புருஷா, ஏன் புருஷா?
கணவனை அழைத்து சொல்லுகிறாய்யா, பிள்ளை இல்லைன்னா புருஷன்கிட்ட தானே சொல்ல முடியும்.
ஆமா, உங்களுக்கு பிரச்சனையா எனக்கு பிரச்சனையான்னு தெரியல, ஆனா பிள்ளை இல்லை.
ஆ பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுகிறா.
ஆமா, அதிமானே,
ஏ மன்னவனே மணவாளா, முப்பது வயதாச்சு மன்னா, எனக்கு முடி தரிக்க ஒரு பிள்ளை இல்லையே.
பிள்ளை என்பது இல்லையே சுவாமி.
நாற்பது நல்ல வயதாச்சு, இந்த நாட்டை ஆள ஒரு குழந்தை இல்லையே மன்னா.
ஆ இல்லையே மன்னா.
ஐம்பது வயதாச்சு மன்னா, எனக்கு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, என்ன ஆதரிக்க ஒரு பிள்ளை இல்லையே.
ஆமா, யாருமே இல்லையே சுவாமி.
பிள்ளை இல்லைன்னு சொன்னா பெண்களுக்கு தானே வருத்தம்.
ஆமா, ஆண்களுக்கும் வருத்தம் இருக்கும்.
சரி, அந்த கடைக்கு போவீங்க, உங்களுக்கு பச்சை போர்டுக்கு போவீங்க.
இருக்கும்னா பன்னெண்டு மணி ஆக விட மாட்டோம். ஆமா, உன்னை பாரு என்னை பாரு பச்சை போட்டுக்கு போவோம். பச்சை பச்சையில் எழுதியிருக்கும், பாருன்னு எழுதியிருக்கும்.
ஆ
அங்கே போய் நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு ஒன்று, இருபது ரூபாய்க்கு ஒரு இது தண்ணி கிளாஸு சாப்பிட்டு தூங்கிடுவோம்.
சரி, ஆ சரி, அது கவலையெல்லாம் பறந்து போயிடும்.
ஆமா ஆமா, கவலை இல்லை.
பன்னெண்டு மணி வரைக்கும் தான் கவலை, அதுக்கு பிறகு கவலை இல்லை.
அதான் உள்ள மாடம் போயிட்டு இருப்பாங்க.
அப்ப
ஆ
அப்ப ரத்தக்கண்ணி பெண்கொடியானவள் இப்படியே பிள்ளை இல்லாத குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரே ஒரு பிள்ளை இல்லை என்று சொல்லி ரிஜிமுகாவர்ணனும் இரத்தக்கண்ணி பெண்கொடியானவளும் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி ஒரே ஒரு குழந்தைக்காக, ஒரு பிள்ளைக்காக தவம் இருந்து வருகிறார்கள்.
ஆமா ஆமாம்மா, ஆமா, பெண்கொடியானவளும் ஆண்டவனே என்ன ஒரே சிசுவுக்காக, ஒரு வாரிசுக்காக. ஆஹா,
அவர்கள் அப்படி அங்கு தவம் இருக்க வண்டுமா மலை என்கிற ஒரு மலை, அங்க யார் இருக்கா?
ஆமா, சரி, யாருக்கு தெரியும்?
எங்க மச்சான் இருக்காரு, அங்கதான் இருக்காரு.
உங்க மச்சான் அங்கதான் இருக்காரக்கோ அப்படி சொல்லி அவர் உங்க மச்சான் புரிஞ்சாலும் எனக்கு கிட்டுன்னு சொன்னாங்க.
சரி, ஆ அங்க யார் தெரியுமா இருக்கா?
ரெண்டாவது வேண்டாங்க. யாரு?
வண்டு மகா ரிஷி என்பவர் இருக்காரு ஐயா.
இது வேறையா?
வண்டு மகா ரிஷிக்கு என்ன ஆசை தெரியுமா?
என்ன ஆசை?
ஆண்டவன் இருக்கும் அரியாசனத்தில் நான் ஒரு நாள் ஒரு பொழுதாவது இருக்க வேண்டும்.
ஆமா, ஆசை ஆசை யாரை விட்டுச்சு?
ஒரு மனுஷனுக்கு ஆசை இருக்கலாம்யா, போகலாம், போக முடியாது இல்லையா?
அதிகாரி ஆன மேல போகலாம், நம்ம போக முடியுமா? ஆஹா, என்னம்மா
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே வண்டு மகா ரிஷி அப்படி ஆண்டவன் இருக்கும் அரியாசனத்தில் நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தவம் இருந்து வருகிறார் ஐயா.
அப்படி என்று சொல்லி சரி,
அவருடைய தவம் கடுகளவும் முத்தியதானாலும் கைலாசமே அழிந்து போகும்.
ஆமா.